ஸ்ரீ துர்கை அம்மன் சரணம். bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் அனைவரும் எதிரிகளின் பிரச்சனைகள் இல்லாமல் அமைதியான வாழ்க்கை அமைய வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். எதிரிகளின் பிரச்சனைகள் தீரவும் அமைதியான வாழ்க்கை அமையவும் நான்கு வரிகளில் எழுநூறு ஸ்லோகங்கள் சொன்ன பலனை பெறவும் எளிய துர்கை அம்மன் மந்திரத்தினைத்தான் நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். யா ஹ்யம்பா மது கைடபப்ரமதினி யா மாகிஷோன்மூலினி யா தூம்ரேஷண ஷண்டமுண்டமதினி யா ரக்த பீஜாசினி சக்தி சும்ப நிசும்ப தைத்யதலினி யா சித்திலக்ஷ்மி பரா சா துர்கா நவகோடி விஸ்வசகிதா மாம் பாது விஸ்வேஸ்வரி. யா ஹ்யம்பா மதுகைடபப்ரமதினி யா மாகிஷோன்மூலினி யா தூம்ரேஷண ஷண்டமுண்டமதினி யா ரக்தபீஜாசினி சக்தி சும்ப நிசும்ப தைத்யதலினி யா சித்திலக்ஷ்மி பரா சா துர்கா நவகோடி விஸ்வசகிதா மாம் பாது விஸ்வேஸ்வரி. அன்பர்கள் அனைவரும் இந்த எளிய துர்க்கை அம்மன் மந்திரத்தினை ஜெபித்து பயன்பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.